பல நேரங்களிலே நாம் தேவனுக்கு விரோதமாய் செய்த பாவத்தை ஓரளவுக்கு ஆண்டவர்கிட்ட போய் நம்ம மன்னிப்பு தான் இருக்கிறோம் பல நேரங்கள என்ன செய்கிறோம் ஆண்டவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்போம் ஆனால் மனுஷனுக்கு விரோதமாய் பாவம் செய்ததை பெரும்பாலும் நாம் பெருசாக எடுத்துக்கொள்ளுகிறதில்லை மனுஷனுக்கு விரோதமும் பாவம் செஞ்சுட்டு ஆண்டவர்கிட்ட போய் நம்ம மன்னிப்பு கேட்டுருவோம் இல்லையா மனுஷனுக்கு விரோதமாக செஞ்சுருவோம் மன்னிப்பு யார்கிட்ட கேட்டுருவோம் ஆண்டவர்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் நாம சமாதானம் ஆயிடுவோம் நாம ரெண்டு பேருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டோம் அப்படின்னு ஆனால் இங்கே வசனம் தெளிவாக சொல்லுது ரெண்டுக்கும் என்ன இருக்கிறது மன்னிப்பு தனித்தனியாக இருக்கிறது மனுஷனுக்குரியதை தேவனுக்குரியது அப்படின்னு இருக்கு முதலாவது பரத்துக்குரியதான பாவம் அப்படின்னு சொல்லும்பொழுது பாவம் எல்லாத்துலேயுமே நம்ம பரத்துக்கு விரோதமாக தான் செய்கிறோம் இப்போ நம்ம சரீரத்துக்கு விரோதமாக செஞ்சோம்னா அது பரத்துக்கு விரோதமாக செய்கிறது ஏன்னா சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது இப்போ இந்த பூமிக்கு விரோதமாக செய்கிறோம் அது உலகத்தான் நிறைய செய்கிறாங்க அதை அவங்க பாவம்னு நினச்சி செய்யறதில்ல மனசாட்சியில் சூடுண்டவர்கள் வச்சுக்கோங்களேன் ஒரு என்னை கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே மரத்தை வெட்டுவது கூட தான் ஏன்னு சொன்னால் அந்த மரம் வந்து ஆண்டவர் வச்சது காரணம் ரீசன் எல்லாம் இருக்கே இவங்க ஏதோ ஒரு காரணத்துக்கு அந்த மரத்தை என்ன பண்ணிடுறாங்க வெட்டி அதுக்கப்புறம் அந்த மரத்துக்கு பதிலாக இன்னொரு மரத்தை வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க வைக்காமல் போகிறவங்களும் இருக்கிறாங்க இது மாதிரி அறியாமல் இருக்கிற நிறைய காரியங்கள் இருக்கு ஆனால் தேவனுக்கு விரோதமாக வசனத்துக்கு விரோதமாக பல நேரங்களிலே நாம் செய்கிறோம் துணிகரமாக இதை பொதுவாக செய்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஆவிக்குரியவர்கள் குறிப்பா ஆவிக்குரியவங்க நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு வசனம் நல்லா தெரியும் நல்ல வசனம் தெரியும் நல்ல வேதத்தை இருக்கு நல்லா ஒரு ஆவிக்குரிய சபையில மெம்பராக இருக்கிறோம் ஆனால் நாம் பறத்துக்கு விரோதமாய் செய்கிற பாவத்தை குறித்து கவலைப்படுகிறதில்லை நம்மளை பொறுத்த வரைக்கும் பரத்துக்கு விரோதமா செய்கிற பாவம்னா என்ன விபச்சாரம் அதுக்கப்புறம் நம்மளை அறியாமல் செய்கிறதான கண்களின் இச்சை ஜீவனத்தின் பெருமை மாம்சத்தின் இச்சை இது எல்லாமே பறத்துக்கு விரோதமாக நாம செய்கிற பாவம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் உண்மையிலேயே பரத்துக்கு விரோதமான பாவம் என்பது இதோடு கூட முடிந்து விடுகிறது இல்லை இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் நீங்க வந்து ரட்சிக்கப்படும் பொழுது இந்த பாவங்கள் எல்லாம் விட்டுட்டு தான் என்ன வரோம் ஆண்டோருக்குள்ள வரோம் ரத்தத்தால கழுவப்பட்டு வரோம் வரும்போதே நம்ம எல்லாமே நான் இனிமேல் சிகரெட் பிடிக்க மாட்டோம் குடிக்க மாட்டோம் அல்லது வேற சில பாவங்கள் எல்லாத்தையும் விட்டோம் ஆண்டவர் என் பாவத்தை மன்னிச்சுட்டாரு அப்படிங்கிற ஒரு நிச்சயம் நமக்கு இருக்கு அதன் அடிப்படையில் தான் நம்ம கம்யூனியன் எடுக்கிறோம் ஆனால் உண்மையிலேயே பரத்துக்கு விரோதமாய் செய்கிற பாவம் என்றால் எதன் அடிப்படையில் வருகிறது முதல்ல ஆவிக்குரியவர்களுக்கு ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இப்போ பரிசுத்தம் நாம சொல்றோம் இல்லையா பரிசுத்தத்துக்கு ஆவியானவர் இருக்கிறார் ஆவியானவர் இருக்கிறார் இதுக்கு எதிர்ப்பு யாரு அகைன்ஸ்டா இருக்கிறது என்ன பிசாசு எப்பவுமே தேவனுக்கு ஈக்குவல் கிடையாது உங்களுக்கு அது நன்றாகவே ஒரு விஷயம் தெரியணும் பிசாசு ஒரு நாளும் தேவனுக்கு ஈக்குவலா கிடையவே கிடையாது நாம தான் அவனுக்கு ப்ரமோஷன் கொடுத்து ஆண்டவருக்கு ஈக்குவலா கொண்டாந்து வச்சிருக்கிறோம் நம்மளை கேட்டாலும் சொல்லுவோம் ஆண்டவருக்கு எதிர்ப்பு யாரு பிசாசு கிடையவே கிடையாது எந்த இடத்துலயாவது பிசாசு ஆண்டவரோட சண்டை போட்டானா எந்த இடத்துலயாவது பிசாசு ஆண்டவரை எதாவது செய்யறானா கிடையாது ஆனா ஒவ்வொரு இடத்துலயும் ஆண்டவர்கிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணுவான் ஆண்டவர்கிட்ட போய் என்ன செய்யறான் ரெக்வெஸ்ட் பண்ணுவான் நீங்க போய் பாருங்க பழைய பாட்டில் யோபுன் புஸ்தகத்துல இருக்கு பிசாசு வந்து நிற்கும் போது எங்க நின்றான்னா தேவ புத்திரர் மத்தியில் வந்து நின்றான் அப்படின்னு இருக்கு அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டா அவன் வந்து தேவனுக்கு எதிராக உட்காரக்கூடியவன் அல்ல அவன் ஒரு தேவ அதுவும் இப்போ தள்ளப்பட்ட தேவ சபிக்கப்பட்ட தேவ தலை நசுக்கப்பட்டதான தேவ தூதனாக இருந்து இப்ப பிசாசாக மாறிட்டான் அதனால பிசாசு ஒரு நாள் யாருக்கு ஈக்குவல் ஆகாது பொதுவாக தூதர்கள் யார்னா பனிவிடை ஆவிகள்னு இருக்கு இவனும் யார்னா தேவனுக்கு பனிவிடை செய்யும்படி செய்யப்பட்டவன் தான் அப்படி இருக்கும் பொழுது இவன் ஒரு நாள் என்ன நினைக்கிறேன்னா தேவனுக்கு ஈக்குவலா மாறணும்னு நினைக்கிறான் அந்த நினைப்பு வந்த உடனே அவன் கீழே தள்ளப்பட்டான் இன்னும் கீழே போயிட்டான் அந்த தேவருக்கு அடுத்த லெவலில் இருந்த விட்டு என்ன ஆயிட்டான் கீழே போயிட்டான் ஆனா நீங்களும் நானும் பூமியிலே பாவத்துக்குரியவர்களா இருந்தோம் இயேசுவின் ரத்தத்துல கழுவப்பட்டதுனால நாம் பிள்ளைகளும் குமாரரும் குமாரத்தைகளும் மாற்றப்பட்டோம் எத்தனை பேர் ஏற்றுக்கொண்டோமோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகள் ஆயிட்டோம் இப்ப நாம பிள்ளைகளானது மட்டுமில்ல அவரோடு கூட சிங்காசனத்தில் உட்காருகிறவர்களா இருக்கிறோம் அப்படி இருக்கும்போது எப்படி பிசாசு தேவனுக்கு ஈக்குவலா மாறும் பிசாசு ஒரு நாள் தேவனுக்கு ஈக்குவலா மாறவே மாறாது ஸோ உங்களுக்கு அந்த தாட் இருக்கணும் உங்களுக்கு அந்த ஒரு தாட் இருக்குது ஆண்டவர் சொல்றாரு இப்பிரபஞ்சத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான்னு அப்படின்னா பிசாசு பிரபஞ்சத்தின் அதிபதியா அது ஏசு சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பூமிக்குரிய அதிபதி பிசாஸ் தான் ஏன்னா ஆதாம் எல்லாவற்றையும் அவனிடத்தில் விற்று போட்டான் ஆனா இப்போ பூமிக்கு அதிபதி பிசாசு கிடையாது பிரபஞ்சத்தின் அதிபதி பிசாசு கிடையாது யாருன்னு கேட்டீங்கன்னா இப்ப அதிபதி யாருன்னா வெளிப்படுத்த விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை வாசிங்க உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரில் இருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக அப்ப பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி யாரு இயேசுதான் அதிபதி இப்ப அவன் தலை நசுக்கப்பட்டுச்சு அவன் முன்னாள் ராஜா இப்ப பதவியில இல்ல பவர் இல்ல இப்ப போயிடுச்சு நம்முடைய தேவன் தான் பூமிக்கு ராஜாவாக இருக்கிறார் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கிறார் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எதிராக இருப்பது இச்சை வாசிங்க ரோமர் நிருபம் எட்டாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வாசிங்க ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை நல்லா கவனிச்சு கொள்ளுங்க மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கெ தீர்ப்பில் இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம் மாம்சம் என்றால் என்ன உடனே நம்ம அடுத்த போயிருவோம் பாவத்துக்கு ஒரு கேட்டகரி வச்சிருக்கிறோம் ஒரு கேட்டகரி வச்சிருக்கிறோம் இது இதெல்லாம் பாவம் இன்னென்ன காரியங்கள்லாம் பாவம் அதாவது சரீர பிரகாரமாக செய்யறது பாவம் சிந்தனையில செய்யறது பாவம் இதெல்லாம் ஒரு பாவம் இருக்கு அப்படின்னு ஆனா பைபிள் சொல்லுது பாவம் என்றது ஆவிக்கு எதிரானது அல்ல இப்பதான் கண்டுபிடிக்கிறார் பவுல் ஏழாம் அதிகாரம் முழுக்க அப்புறமா நீங்க வாசிச்சு பார்த்துருங்க அவர் ஒன்று சொல்றாரு எனக்குள் வேறொன்று கிரியை செய்கிறது எனக்குள்ளேருந்து இருந்து கிரியை செய்து என்னன்னு கேட்டா பாவம் அல்ல மாம்சம் எங்க பாவத்துக்கு மாம்சத்துக்கு என்ன வித்தியாசம் பாவம் என்பது மாம்சத்தினுடைய கிரியை மாம்சத்தினுடைய ரிசல்ட் மாம்சம் என்ன செய்தோ அதன் அடிப்படையில் பாவம் வெளிப்படுகிறது இந்த மாம்சம் கண்ட்ரோல் ஆயிருந்தா பாவமே வராது புரியுதா உங்களுக்கு இப்போ இந்த மாம்சம் என்பது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் மாம்சம் என்பது பாவத்துக்கான சோர்ஸ் இந்த மாம்சம் சிந்திச்சாதான் நீங்க அதன் அடிப்படையில் பாவம் செய்ய போறீங்க இந்த மாம்சம் தூண்டுனாதான் நீங்க பாவம் செய்ய போறீங்க இந்த மாம்சம் தூண்டாவிட்டால் என்ன வராது பாவம் என்பதே வராது அப்ப சோர்ஸே அடிக்கணும் தான் அவர் சொல்றாரு பவுல் சொல்றாரு என்னை நான் சிலுவையில் அரைந்திருக்கிறேன் ஏன்னா நான் எதை செய்யக்கூடாது நினைக்கிறேனோ அதையே செய்கிறேன் அதனால நான் என்ன பண்றேன் சிலுவையில அரைஞ்சிடுறேன் அப்ப நான் சில நேரத்துல நம்ம என்ன நினைக்கிறோம்னா இந்த பாவத்தை செய்யக்கூடாது இந்த பாவத்தை செய்யக்கூடாது சில நேரம் கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன் கோவப்படக்கூடாது அது கோவம் பாவம்னு தெரிஞ்சிருச்சு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஏங்கிற கேள்வி வந்துட்டாலே நான் பாவத்தை நியாயப்படுத்த விரும்புகிறேன் அர்த்தம் அதை என்ன செய்ய விரும்புகிறேன் நியாயப்படுத்த விரும்புகிறேன் அதனால நான் அந்த ஏன் என்ற கேள்விக்கே போக வேண்டாம் ஆனா ஒன்றை நாம் யோசிக்கல பவுல் சொல்றாரு எனக்குள்ள இருந்து இன்னொன்று கிரியை செய்கிறது என்ன கிரியை செய்யறது எனக்குள்ள இருக்கிற மாம்சம் இந்த மாம்சம் தான் என் பாவத்தை தூண்டுகிறது அப்ப நான் மாம்சத்தை ஜெயிச்சிட்டேன்னா பாவம் செய்ய போறது இல்ல பாவம்ன்றது வரவே வராதுல்ல எரியத எடுத்துட்டா கொதிக்கிறது அடங்கி போயிட போது அவ்வளவுதான் அதே கான்செப்ட் தான் இதுல ரெண்டாவது இருக்கு இன்னொன்னு மாம்சம் என்றால் என்ன அடுத்த கேள்வி நம்மளை பொறுத்த வரைக்கும் மாம்சத்தின் கிரியை பாவம் அவ்வளவுதான் நினைச்சுக்கிறோம் இல்லையா பாவத்தின் சம்பளம் மரணம் ஆனால் உண்மையிலேயே மாம்சத்தின் கீழ்னா என்னன்னா பவுல் முன்னாடி என்ன எழுதுறாரு ஏழாம் அதிகாரத்தில் நான் விரும்பாததையே செய்கிறேன் அது பாவம் ரெண்டாவது இருக்கு தேவனுக்கு இல்லாதது ஒன்று இருக்கு ஆனால் நான் செய்யறது பாவமாக இருக்காது நமக்கு அது பாவமாவே தெரியாது நான் சொல்றது புரியுதா இப்போ நான் பாவம் செய்யலை ஆனால் தேவ சித்தத்தையும் செய்யல இப்போ தாவிது வந்து ஆண்டவரை பார்த்து தேவாலயம் கட்டணும்னு கேட்டார் ஆண்டவர் நான் வந்து நான் வந்து மச்சு பாய்ந்த வீட்டில் இருக்கிறேன் நீங்கள் கூடாரத்தில் இருக்கீங்க என் தேவனுக்கு ஒரு கூடாரம் வீடு கட்டணும்னு உடனே கத்தர் கேட்டாரு நான் யாருக்கிட்டேயாவது கேட்டேன்னா நான் ஆலயம் கட்ட சொன்னேன்னா இப்போ தேவனுக்கு என்ன கிடையாது ஆலயம் கட்டுவது சித்தம் கிடையாது ஆனால் கேட்டது யாரு தாவீது அனுமதி கிடைக்கிது இப்போ அவன் கட்டுறான் ஆனால் இது பாவம்னு சொல்ல முடியாது ஆனால் தேவ சித்தம் கிடையாது இது என்ன சித்தம் மாம்ச சித்தம் இப்போ பவுல் சொல்றாரு அந்த மாம்சம் ஒன்னு கிரியை செய்த எனக்குள்ள இருந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் இது பாவமா இருக்காது ஆனா காட்ஸ் வில் இல்ல காட்ஸ் வில் இல்லாம செய்யற ஒரு சித்தம் இருக்குல்ல அதுவுமே மாம்சத்தின் கிரியை தான் அதையும் நீங்க ஜெயிக்கணும் அதுவும் பரத்துக்கு விரோதமானதுதான் பரலோகம் அதை விரும்பல பரலோகம் உங்களை கொண்டு அப்படி செய்ய விரும்பல நான் எப்பவும் சொல்வேன் ஒரு திருமண காரியம் வரும் பொழுது ஒரு மனைவியை தேர்ந்தெடுக்கும் பொழுது எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு கேட்டா ஒரு கணவனை தேர்ந்தெடுக்கும் போது எப்படி தேர்ந்தெடுக்கணும் வசனம் அழகா இருக்கும் ஆதாமின் விழாவில் ஒன்றை எடுத்து அப்படின்னு இருக்காது வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஆதாமின் விழாவை எடுத்துன்னு இருக்காது ஆதாமின் விழாவில் ஒன்றை எடுத்து அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய விழா இருக்கும் தான் ஏவாழாக மாறும் அதே மாதிரி எல்லா ஆவிக்குரிய பையனும் தேவசித்தம் இல்லை எல்லா ஆவிக்குரிய பொண்ணும் தேவ சித்தம் இல்லை நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்குறோம் பையன் ரட்சிக்கப்பட்டிருக்கானா ஞானசனம் எடுத்திருக்கானா அபிஷேகம் பெற்றிருக்கானா ஊழியத்துக்கு ஆ ஓகே ரைட் காட்ஸ் வில் பிரைஸ் தல்லார் இப்போ இதுதான் காட்ஸ் வில்னு யார் சொன்னார் நான் சொல்கிறது புரியுதா ரட்சிக்கப்பட்டான் ஆவிக்குரிய பையன் சர்ச்சிக்கு போகிறான் ரட்சிக்கப்பட்ட பொண்ணு நல்ல பொண்ணு எல்லாம் ஓகே பட் இந்த பொண்ணுக்கு இந்த பையன் தான் காட்ஸ் வில்னு யார் சொன்னது நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா லாபானுக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள் இருந்தார்கள் ஒன்னு ராகியல் இன்னொன்னு லேயால் ஆனால் யாக்கோபுக்கு கொடுக்கப்பட வேண்டியது லேயால் தான் ராகியல் அல்ல காட்ஸ் வில் என்பது லேயால் யாக்கோபின் விருப்பம் என்பது ராகேல் வேற வழியில் ரெண்டும் கிடைச்சிச்சு அதனுடைய விளைவு என்னவா மாறுச்சுன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிற ராகேல் வழியிலேயே செத்து போனார்கள் அதே மாதிரிதான் எல்லாமே காட்ஸ் வில் கிடையாது என் மாம்சம் கிரியே செய்யும் அது பாவமா இருக்காது நம்மளை பொறுத்த வரைக்கும் அது வேலையா கூட இருக்கும் வெளிநாட்டுல வேலை கிடைக்குது பிரைஸ் அது வில்லா அதையே விட தேவன் இங்க வைத்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராகவும் இருப்பார் இப்ப நாம ஜபத்தோட தான் போவோம் காட்ஸ் கிடையாது மாம்சம் கிரிய செய்யுது எனக்குள்ள ஒரு ஆசை இருக்கு இதுதான் பரத்துக்கு விரோதமாய் செய்யறது உங்களுக்கும் எனக்கும் பரலோகம் ஒரு மேப் போட்டு அமிச்சிருச்சு அதான் வசனம் சொல்லுது என்னுடைய காலங்கள் அவருடைய கரத்துக்குள் வரையப்பட்டிருக்கிறது எல்லாமே மேப் போட்டாச்சு பிறக்கும் போதே உங்களை பத்தின மேப்பை போட்டார் அந்த மேப்பை ஃபாலோ பண்ண வேண்டியதான் உங்களுடைய வேலை என்னுடைய வேலை ஒரே டெஸ்டினேஷன் ஒரு மேப் வேற இன்னொரு மேப் வேற டெஸ்டினேஷன் ஒன்று தான் போற சேர்ற இடம் ஒன்று தான் ஆனால் போகும்போது ஒன்று பயமில்லாமல் அப்படியே ஹைவேஸ்ல அழகாக வந்திருக்க முடியும் இன்னொன்று வந்துட்டோம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு யோசிச்சு இடிக்குமா இடிக்காதா இப்படி வந்து சேர்றது இந்த மாம்சத்தின் சிந்தை இருக்கல கிரியை இது எரிக்க வேண்டும் அல்லது சிலுவையில் அறைய வேண்டும் என்று வேதம் விரும்புகிறது உங்கள் லைஃப்ல ஒவ்வொரு இடத்திலும் இந்த மாம்சம் வந்து கிரியை செய்யும் செய்யலாமா பிரச்சனை என்னன்னு நம்ம வந்துட்டு எப்படிப்பட்ட ஆட்கள் அப்படின்னா நிறைய படிச்சு ஏற்கனவே நிறைய மைண்ட்லலாம் இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு எல்லாம் இருக்குது இது எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னா நம்மளை இந்த இடத்தில் செய்ய விடாதபடிக்கு தடுக்கும் அந்த தேவ சித்தத்தை செய்ய விடாம நம்ம வந்து ஐடியா கொடுக்கும் இப்படி பண்ணு இப்படி பண்ண கிட்ட இருக்கிறதுல மிக முக்கியமா நம்ம செய்ய வேண்டிய வேலை அந்த ஆவியின் பிரமாணத்துக்குள்ள போகணும் செய்யாம இருக்கணும்னா நம்ம செய்ய வேண்டியது முதல்ல மாம்சம் சொல்றதை செய்யாம இருக்கிறது இதுதான் பைபிள் சொல்லும் நீங்கள் சும்மா இருங்கள் நான் யுத்தம் பண்ணுகிறேன் வல்லவன் எகிப்தின் கலைகளிலே சிறந்தவன் கத்தர் சொன்னாரு நான் மலையில காண்பித்த மாதிரி இப்படி நீ கட்டுவதற்கு எச்சரிக்கை பண்ணனும் அதெல்லாம் பெசலையல் செய்வான் ஞானாந்திர இருதயம் உள்ளதான ஸ்திரீகள் செய்வாங்க நீ உக்காந்து பாரு மோசேக்கு கை துரு துருன்னு இருக்கும் டே என்னடா இப்படி பண்றீங்க ராமசேசுக்கு எவ்வளவு பெரிய ஊர் கட்டின இதை கொஞ்சம் அப்படி பண்ண அவன் சொல்லுவான் பெசலையல் இருங்க இருங்க ஆண்டவர் எனக்கு ஒன்று உணர்த்தி இருக்கிறார் இவர் அவனுக்கு லீடர் டே நான் சொல்லபடி செய்ய செய்ய முடியாது ஏன் நீங்களே நீங்க சொல்றபடி செய்ய முடியாது மலையில உங்களுக்கு காண்பித்த மாதிரி கரெக்டா இருக்கான்னு மட்டும் பாருங்க இல்ல அதுக்கு கரெக்டா இருக்குது அவ்வளவுதான் விட்டுருங்க பல நேரத்துல நம்ம மாம்சத்தை எது தூண்டுகிறது என் எக்ஸ்பீரியன்ஸ் என்னுடைய அனுபவம் இது ஏற்கனவே எனக்கு இருக்கக்கூடியது எல்லாமே இருந்துச்சு நான் இல்லைன்னே சொல்லல ஆனால் இது ஆவியின் பிரமாணத்துக்கு எதிராக தான் பல நேரங்களிலே செயல்படும் பல விஷயங்கள்ல என்ன செய்யும் செயல்படும் சில நேரங்கள்ல சில சுச்சுவேஷன்ஸ் வரும்போது நம்மள அறியாமலேயே நமக்குள்ள இருக்கிற பழைய சுபாவங்கள் எட்டி பார்க்கும் நான் ஹெவன்லி கவர்மெண்ட்டுக்கு வேலை செய்யறவன் நான் இந்த வேர்ல்ட்லி கவர்மெண்ட்டோடைய லாவையும் ஃபாலோ பண்ணணும் ஹெவன்லி கவர்மெண்ட் லாவையும் நான் ஃபாலோ பண்ணணும் எனக்குள்ள இருந்து அந்த மாம்சம் கிரியை செய்தில்ல அதுதான் பரத்துக்கு விரோதமானது இந்த பரத்துக்கு விரோதமான பாவத்திலிருந்து முதல்ல நம்ம விடுதலை ஆகணும் ஆண்டவர்கிட்ட போய் கேட்கணும் பல நேரங்களில் நாம் அதை கேட்கவே மாட்டோம் தப்புனே நமக்கு என்ன செய்யாது தெரியாது நாம் செஞ்சிருவோம் இப்போ மோசே கண்மலையை அடிச்சிட்டாரு நல்ல தெளிவாக தெரியுது அது பாவம் கிடையாது ஏன்னா அவங்களுக்கு தண்ணி வந்துச்சு மினிஸ்ட்ரி நடந்துச்சு நல்லபடியா முடிஞ்சிருச்சு ஜனங்க குடிச்சிட்டாங்க வீட்டுக்கு போயிட்டாங்க ஆனால் பரத்தின்படி அது தப்பு பரலோகத்தை பொறுத்த வரைக்கும் என் நாமத்தை நீங்கள் பரிசுத்த குலைச்சலாக்குறீங்க இதுதான் பரத்துக்கு விரோதமாய் செய்கிற பாவம் பல நேரத்துல நமக்கு நல்லது செய்ய நினைச்சிட்டு நமக்குள்ள இருக்கிற ஞானத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு பல நேரங்களில் பரத்துக்கு விரோதமாய் நம்ம கேட்கணும் ஆண்டவரே இதனை செய்யட்டுமா இதை செய்யலாமா வேணாமான்னு கேட்கணும் உலகத்துக்கு சரியா இருக்கும் ஆனால் பரலோகத்துக்கு அது சரியாக இருக்காது உலக பிரகாரமாக அது தப்பாவே இருக்காது ஆனால் பல நேரங்களிலே அது நம்மை பொறுத்த வரைக்கும் சரியாக இருக்கும் உலகத்தை பொறுத்த வரைக்கும் சரியாக இருக்கும் பரத்தை பொறுத்த வரைக்கும் அது தப்பாக இருக்கும் இந்த தான் போய் முதல்ல ஆண்டவர்கிட்ட கேட்கணும் நான் செய்யறது சரியா நாம இதுல கான்சன்ட்ரேட் பண்ணவே மாட்டோம் ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் மாம்சித்தன் கிரி என்பது பாவம் தானே ஒழிய தேவ சித்தம் இல்லாம செய்யறது பாவமாவே நமக்கு தெரியாது சோ ஒவ்வொரு விஷயத்திலையும் முதலாவதாக நாம கேட்க வேண்டியது இது உடைய சித்தமா நான் இதை பண்ணட்டுமா ஆஹ் உமக்கு விரோதமா ஏதாவது செஞ்சுட்டேன்னா செஞ்சிருவேனா அந்த கான்சியஸ் இருந்துகிட்டே இருக்கணும் எதை செய்ய போதும் எதை செய்யும் போதும் நீங்கள் ரொம்ப தீர்மானமாய் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பரத்துக்கு விரோதமாய் நான் ஏதாவது செய்கிறேனா